அடா அடா அடா, என்ன வெயில் என்ன வெயில். அம்மாடி மருமகளே, கொஞ்சம் தண்ணி கொண்டாம்மா. இந்தாங்க மாமா தண்ணி. இதை பாருங்க மாமா, வர வர அத்தையின் போக்கே சரியில்லை, எடுத்ததுக்கும் திட்டிக்கிட்டே இருக்காங்க. ஏன் கோமதி, சுமதியை திட்டினியா? ஆ, திட்டாமல் என்ன செய்வாங்க? பொழுது நீக்கும் கூட்டியை எடுத்துக்கிட்டு ஃப்ரெண்டுகளை கூட்டிகிட்டு சரக்குன்னு போகிறதும் பறக்குன்னு வரதும், கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தா திரும்பவும் வெளியில் போகிறதும், இது என்ன குடும்பமா என்ன? மாமா பாருங்க மாமா, ஸ்கூட்டியை எடுத்துட்டு வெளியில் போகலைன்னா காய்கறி தன்னால் கால் முளைச்சி வருமா? மீன் தன்னால் நீந்திக்கிட்டு வீட்டுக்கு வருமா? வெளியில் போனால் தானே வாங்கிட்டு வர முடியும். கோமதி, புரியாமல் பேசாதே. நானும் ஊரில் இல்லை, அவள் போய்த்தானே வாங்கிட்டு வர முடியும். தன்னால் கால் முளைச்சியா வரும்? பேசணுங்கிறதுக்காக பேசாதே கோமதி. ஆமாம், இந்த நந்து பையனை டியூஷனில் சேர்த்துட்டு இவ பாட்டுக்கு ஜாலியாக இருக்கா. ஏன் கோமதி, பேரனோட படிப்பு விஷயத்தில் தலைவிடுற? ஆமாம், தலையும் விடலை, நான் காலையும் விடலை. என்ன செய்கிறது, தினமும் கொண்டு போய் விட்டுட்டு அழைச்சிட்டு வர பெட்ரோல் செலவு ஆகுதில்லை, அதனால தான் சொல்கிறேன். கோமதி, பெட்ரோல் செலவை பற்றி நீ கவலைப்படாதே, அதை மருமகள் பார்த்துப்பா. இதை பாருங்க, மருமக பார்த்துக்கிட்டாலும் சம்பாதிக்கிறது என் மகன் தானே. நல்லா சொன்ன கோமதி, நீ தினமும் கறியும் மீனுமா சாப்பிடலாம், அவன் படிப்புக்கு செலவு செய்யப்படாதா? கருவேப்பிலை கொத்து மாதிரி ராஜுக்கு ஒரே ஒரு பையன்தான், அவனை நல்ல படி படிக்க வைக்கணும்னு அவங்களுக்கு ஆசை இருக்காதா என்ன? ஏனுங்க, நான் மட்டும் படிக்க வைக்க வேணாம்னு நான் சொன்னேன். அந்த டியூஷனை வீட்டிலேயே சொல்லி கொடுக்கலாம்ல. கோமதி, வீட்டில் நீ பாடம் சொல்லி தரப்போறியா? ஒரு கையெழுத்து போட சொன்னால் எழுத்து கும்பகோணம் வரைக்கும் நின்றுக்கிட்டே போகுது. இந்த கதை பிடிச்சிருந்தா இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு கதையில் சந்திக்கிறேன்.